ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற வைகாசி மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக வைகாசி மாதம் பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க. கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. அந்த ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதான் வைகாசி மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி எல்லாமே வெற்றியா மாறுங்கிறாங்க, ஒரே நிலையா நிக்குங்கிறாங்க. ஏன்னா இது ஸ்திர ராசி. அப்ப வைகாசி மாசத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே எல்லாமே நல்ல யோகமா இருக்குங்கிறாங்க. ஏன் யோகமா இருக்குங்கிறாங்க? இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவருடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாதம். எந்த காரியம் பண்ணாலும் ஏன் வைகாசி மாசத்தை மட்டும் மெயினா மென்ஷன் பண்றாங்க? இது லாபத்தை தரக்கூடிய மாசம், வெற்றியை தரக்கூடிய மாசம், வருமானத்தை தரக்கூடிய மாசம். இந்த மாசம் சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷ காலம் மட்டும்தாங்க. வைகாசி விசாக நட்சத்திரத்துல முருகபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த வைகாசி மாசம் தான். அந்த நட்சத்திரம் வரும்போது முருகபெருமான நிறைய பேர் வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அந்த வைகாசி விசாக நட்சத்திரம் வரும்போது முருகன் கோயில போய் மகா அபிஷேகங்கள் பண்ணி அன்னதானம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். உங்க வீட்டை நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்குங்கிறாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் உணவு தானம் பண்ணா அந்த மாசத்துல ரொம்ப உகந்துறாங்க, உகந்ததுங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. ஏன்னா அங்க யார்? சந்திரன் உச்சமாகிறார், சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். அப்ப உணவு தானம் பண்ண பண்ண நம்ம வீட்டுல வளர்ச்சிகள் இருக்குங்கிறாங்க. அப்ப இந்த மாசத்துல எல்லாருமே கோவில் வழிபாடு பண்ணுங்க, இறை சிந்தனை பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு இறை சக்தி கிடைக்கும். இதுல இன்னொரு மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அக்னி நிவர்த்தி வருது, அக்னி நிவர்த்தி வருது. வைகாசி விசாகங்கிறது பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி தான் வருது. வைகாசி மாசம் ஒன்பதாம் தேதியில எல்லாருமே முருகபெருமானை நோக்கி கோயிலுக்கு போங்க, எல்லா வழிபாடு பண்ணுங்க. எல்லா அருளும் முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மாசத்துல உள்ள முகூர்த்தத்தை பார்ப்போம்.
பொதுவா பாருங்க, வரக்கூடிய முதல் முகூர்த்தம் வைகாசி மாசம் ஆறாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருது. சுபகாரியத்துக்கு உகந்தது பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அடுத்த முகூர்த்தம் பார்த்தோம்னா பதிமூணாம் தேதி தான், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஆனா இது தேய்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து வைகாசி மாசம் இருபதாம் தேதி, அதுவும் தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் ரொம்ப உகந்த முகூர்த்தம். இந்த மாசத்துல பாருங்க எல்லாமே நாலு முகூர்த்தம் ஞாயிற்றுக்கிழமையில வருது பாருங்க, சூப்பர் முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்த காலங்கள். அப்ப இந்த சுபகாரியத்துக்கு இந்த மாசத்தை ஃபுல்லா எடுத்துங்க. எந்த காரியம் பண்ணாலுமே உங்களுக்கு வெற்றியா வரும். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய வைகாசி மாசம் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்கள், பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. மகரத்துல பிறந்துட்டா எப்போதுமே உழைக்கக்கூடிய குணம் மகர ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள் யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில யார் உச்சம்? செவ்வாய் பகவான் உச்சமா இருக்கிறார். அப்போ பயங்கரமான தைரியமான குணம் இருக்கும் மகர ராசி என்பவர்கள்ட்ட. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எதுனா மகர ராசி தான். ஒரு லட்சியத்தை நினைச்சுனா அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிடுவாங்க மகர ராசிக்காரங்க. கடுமையான உழைக்கக்கூடிய குணமும் இருக்கும், கடுமையான திங்க் பண்ணக்கூடிய குணம் இருக்கும் மகரத்துக்கிட்ட. தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. எவ்வளவு ஒரு போட்டியில வந்து போராடி வெல்லக்கூடிய கெப்பாசிட்டி அதிகமா உண்டு மகரத்துக்கிட்ட. பயங்கரமா அறிவு சிந்தனை இவங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது மகரம். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாச பலன் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். வைகாசி பிறந்தா வழி பிறக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் இந்த மாசத்தை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா இயற்கையிலே இருக்கிறதுலே இந்த மாசம் வைகாசி மாசம் சுப மூர்த்த மாசங்கிறாங்க. வைகாசியில எந்த காரியம் பண்ணாலும் எல்லாம் வெற்றியா வருங்கிறாங்க. திருமணமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வீடு கிரகப்பிரவேசம் எல்லாத்துக்குமே இந்த வைகாசி மாசம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட மாசம்தான் வைகாசி மாசம். இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி எல்லாமே நல்லதா மாறுங்கிறாங்க. ஏன்னா அது கால புருஷனுக்கு ரெண்டாவது ராசியில சூரியன் சஞ்சாரம் செய்யறதுதான் வைகாசி மாசம்.
அப்படிப்பட்ட வைகாசி மாசம் மகர ராசிக்கு எது மாதிரியான ஒரு யோகம் இருக்க போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதை ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலனுக்குள்ள கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன கிரகங்கள் உங்களுக்கு திசைகள் புத்திகள் நடக்குன்னு பார்த்துக்கிட்டு பலனிடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்ப இந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இதை விட உங்க விதி ஜாதகம் தாங்க ஃபர்ஸ்ட். நீங்க பிறந்த தேதி, பிறந்த நேரம், ஒரு மனிதன் கர்ம வினையை முடிவு பண்ணும். நீ இந்த பிறப்பு தான் இந்த பிறவி எடுத்திருக்க, இந்த கர்ம வினை உனக்கு இருக்கும்பாங்க. ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்துல கிரக அமைப்பு வச்சு சொல்ல முடியும். உங்களுக்கு ஜாதகத்துல நல்ல கிரகம் நல்ல திசை நடந்தா நல்ல ஒரு யோகத்தை கொடுப்பார். எந்த கிரகம் பலவீனமோ அது பலவீனமான பலனை கண்டிப்பா சந்திக்கணும். பெருசா உள்ளத சின்னதா குறைக்கிறதா பரிகாரம். அதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள்லாம் பாருங்க, ஒவ்வொரு கோவில் ஸ்தலத்தை சொல்லி வச்சாங்க. இந்த கிரகம் பாதிப்பு இருந்தா இந்த கோவிலுக்கு போங்க, இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, இது எல்லாமே மாறுங்கன்னு இருக்காங்க. அதனாலதான் சில பேர் கோவில் வழிபாடு வச்சாங்க, ஒரு சில பேர் கிரக அமைப்புல பரிகாரம் வச்சாங்க. கிரக அமைப்புல இந்த கிரகத்துள்ள காரகத்துக்கு உதவி பண்றது, ஒவ்வொரு உணவு உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள். பரிகாரத்துல இரண்டு முறைகள் இருக்கு. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரத்துல குறைக்கலாங்க, கண்டிப்பா இருக்குங்க. ஒரு கிரகம் பாதிக்க அந்த கிரகம் அப்படியே மாறிடுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. அந்த கிரகம் தாக்கங்கள் குறைஞ்சிரும். இப்ப இந்த மகரத்துக்கு இனி எதிர்காலம் எப்படி இருக்கு? ஏன்னா மகர ராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுத கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனல் நோக்கம். எங்க சேனலை பாக்குறீங்களா, உங்களுடைய துன்பங்கள் மறையணுங்க. யாருமே சொல்லல, துன்பங்கள் மறையணும். கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. அந்த கர்ம வினைக்கு என்னன்னு பரிகாரம் இருக்கு. சேனலை பார்த்தா உங்களுக்கு துன்பங்கள் மறந்து நல்லா இன்பம் வாழணும். அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பாருங்க. கடைசி கூட வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் பார்க்கும்போது ரெண்டாம் பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்பராசியில மூணாம் இடத்தை பார்த்தோம்னா செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது மீன ராசியில நாலாம் பாதத்தை பார்த்தோம்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறார் மேஷ ராசியில. ஐந்தாம் பாதத்துல சூரியன் பிளஸ் குரு பிளஸ் சுக்கிர பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் ஐந்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல ரெண்டு கிரக பயிற்சி வருது, நல்லா பாருங்க. புதன் பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் ஐந்தாம் பாவத்துக்கு போயிடுறாரு. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து வைகாசி மாசம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துக்கு வர்றாரு. வைகாசி பதினெட்டுக்கு புதன் போறாரு, வைகாசி பத்தொன்பதுக்கு செவ்வாய் வர்றாரு நாலாம் பாவத்துக்கு. மூணாம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சியாகி ரிஷப ராசியில இருக்காரு. இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களினுடைய நிலவரம்.
பொதுவா பாருங்க, என்னை பொறுத்தவரையும் மகரத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா பாதக சனின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் இடத்துல சனி இருக்காரு. எல்லாருமே சனி பகவானை வச்சுதான் நிறைய பேர் பயப்படுறாங்க. ஆனா சனி பகவானுடைய தாக்கங்கள் இனிமே குறைய போகுதுன்னு அதை நிறைய எடுத்துங்க. கண்டிப்பா நிறைய ஒரு இனிமே கொஞ்சம் பெருசா உள்ள பாதிப்புனா இருக்காது, பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா குருவே பாக்குறாரு, குருவுடைய கால்ல சனி பகவான் போறதுனால ஏழரை சனி யாருக்குமே பெருசா தாக்கத்தை கொடுக்குறாது. உங்க ஜாதகத்துல குரு நல்ல யோகமான இடத்துல இருந்தால் ஏழரை சனி அறவே யாருக்குமே பாதிப்பே இல்லை, நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்காது. ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். ஏன்னா குருவோட சாரத்துல சனி பகவான் போறாரு. ஏன்னா அந்த பாத சனி என்ன பண்ணும்னா குடும்பத்துல இன்கம் வருமானத்தை தடை பண்ணி போடும். யார் ஜாதகத்துல குருவும் சனியும் சரியா இல்லையோ, ஒண்ணு நண்பர்கள்ட்ட பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம். ஏன்னா செவ்வாயோட சனி சேர்ந்திருந்தாரா, அப்ப வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, லாபத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா உத்தியோகத்துல தடை, தாய்மாமா உறவுல பிரச்சனை, அடுத்து உங்க தந்தையோட உடல்ல பிரச்சனை, நிறைய பேருக்கு பாருங்க சரியாக இல்லை. மகர ராசியை பொறுத்த வரையும் ஒரு சிறு இடமாற்றம், வேலை உத்தியோகத்துல கலகம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு நிறைய பேர் பார்த்துட்டாங்க. திருமணத்திலே பார்த்துட்டாங்க நிறைய பேர். குரு சனி யாரும் சரியில்லாதவங்க எல்லாம் பாருங்க, நான் சொன்ன விஷயத்துல எல்லாமே கொடுத்தாரு இதுக்கு முன்னாடி. இனிமே படிப்படியா குறையுதுங்க. பாதசனி பெருசா தாக்கம் இருக்காது. இது கடைசி கட்டத்தை நீங்க பாக்குறீங்க. அஞ்சு வருஷம் ஆறு ஆறரை வருஷம் முடிச்சிட்டீங்க, ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. இது கடைசி கட்டத்தை பாக்குறீங்க. இனிமே சனி பகவான் பாதிக்க மாட்டாரு. ஏன்னா குருவோட சாரத்துல போறதுனால. உங்க ஜாதத்துல குரு யோகமா இருக்காரு, பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு துல்லியமான பலன் பார்க்கலாம். என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன் இப்ப மகர ராசிக்கு எடுத்தோன்னே பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் குருவோட சாரத்துல போறாரு. அந்த குரு எங்க இருக்காரு? அஞ்சாம் இடத்துல இருக்காரா? வீடு பால் காய்ச்ச போறீங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்ண போறீங்க, சுபகாரியம் நடக்கும் போது திருமண பேச்சு பேசி திருமணம் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். வீட்டுல சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா அந்த வைகாசி மாசத்துல இருக்குதுங்க. ஒண்ணு இடம் வாங்குவீங்க, இல்ல வீடு வாங்குவீங்க, இல்லைன்னா திருமண பேச்சு பேசுவீங்க, காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், இல்ல இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகும். திருமண தடைகளால் நீங்கி நல்லா அனுகூலமா இருக்க வாய்ப்பு இருக்கு. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அந்த வழக்குன்னா இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. ஏன் சரி பண்ணி கொடுப்பாரு, என்ன காரணம், ரீசன் தெரியணும்ல. நல்லா பாருங்க, சனி பகவான் குருவோட சாரத்துல போறாங்க. குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? மூன்றாம் வீட்டு அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி. மூணு என்ன டாக்குமெண்ட், எழுத்து கணித உள்ள பிரச்சனை எல்லாமே எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமா உங்களுக்கு உதவி வந்து நல்லா அனுகூலமா இருக்கும். ஜாதக தசாபந்தி இருந்தா இப்ப நல்லா டைம் அமைச்சு கொடுக்குவார். ஏன்னா அஞ்சுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும் தாங்க பண்ணும். யார் அஞ்சுல இருக்கிறது? குரு, சுக்கிரன், புதன் எல்லாமே இணைகிறாரு பாருங்க. நாலு கிரகம் ஒரு இடத்துல இருந்து பட்டையை கிளப்புறாங்க பாருங்க. அப்ப எவ்வளவு ஒரு தடை வந்தா நல்லா இருக்கும். நிரந்தரமான வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனான வேலை சூப்பரா இருக்கு பாருங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்களுக்கு சொல்றேன், வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா கண்டிப்பா நீங்க பாப்பீங்க மகர ராசிக்காரங்க, அவங்களுக்குலாம் நல்லா வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் தேடி வருது. இங்கேயும் வேலை பார்க்கறவங்களுக்கு வேலை உத்தியோகம் தேடி வருது. வேலை உத்தியோகத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் தடைகள் கிடையாது. ஆனா வெளியில பாக்குறாப்புல, வெளியூர் பாக்குறாப்புல, வெளிநாட்டுல ஒரு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறவங்களா கண்டிப்பா வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிரும். அப்ப இது எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டாரு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தொழிலை சூப்பரா ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப நல்ல டைம் இருக்குது. ஏழரை சனி நடக்கக்கூடாது. ஏழரை சனி இல்லாம இருந்து இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா தொழில நல்ல லாபங்கள் உண்டு, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குது. தொழில சொல்றேன், நம்மளோட எதிர்காலங்கள் தேடி கொடுக்குறாரு, எதிர்பார்த்த லாபங்கள் இருக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. ஏன்னா தொழிலுக்குள்ள அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலத்துல உட்கார்ந்துருக்காருங்க. என்ன காரணம்? இதான் காரணம். தொழிலுக்குள்ள அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பலம் வந்துடுறாரு. அப்ப ஜாதக தசாபதியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு தேடி வந்துடும். அதுக்காண்டி தசாபதியை பார்க்கணும். சனி பகவான் நல்லா இருக்கணும், தொழிலுக்குள்ள கிரகம் உங்களுக்கு எல்லா யோகமும் தேடி வரும் பாருங்க இந்த காலகட்டம். அதே மாதிரி நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த அனுகூலம்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை மாறிச்சுன்னா இனிமேல் ஏழரை சனியோட தாக்கங்கள் குறைஞ்சிரும் உங்களுக்கு என்னைய பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, ஒரு தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் <clears throat> எல்லாமே தேடி வரும். அரசியல் ஃபீல்டு, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் பயணிக்கக்கூடிய நபர்கள்லாம் மகர ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல்வாதிக்கெல்லாம் எதிர்பாராத ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. உயர் பதவி, ப்ரமோஷனும் கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி லாட்ரி யோகம், நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வருது. ஏன்னா அஞ்சாம் இடத்துல இவ்வளவு கிரகம் வச்சுன்னா அளவு இல்லாத பணம் கிடைக்கும் வெளிநாட்டு வெளி உள்ளவங்களாம். அப்ப லாட்ரி யோகத்தை மகர ராசிக்காரங்க இப்ப எடுத்தால் ஒரு வெற்றி இருக்கு. உங்க மனசுக்குள்ள ஏதாச்சும் ஒரு நம்பர் நினைங்க, தசாபதியை பார்த்துட்டு எடுங்க, கண்டிப்பா யோகம் இருக்குது. பெருங்கொண்ட பணம், லாட்ரி யோகம் எல்லாமே இருக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே அனுகூலமா இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். கிடைக்காதவங்களாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்குதுங்க. படிப்பு கல்வி மாணவர்கள் எந்த சப்ஜெக்ட்லாம் எடுத்து படிங்க, நல்ல யோகமான டைம் உங்களுக்கு வேலை செய்யும். படிப்பு கல்வி, ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடியவங்களாம் கண்டிப்பா எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. அப்ப நல்ல எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாருங்க மகரத்தை பொறுத்தவரை. இனிமே தடைகள் இருக்காது. எல்லாம் சொல்லுவாங்க ஏழரை சனி வந்துருச்சு ரொம்ப பாதிக்கணும். இனிமே பாதிப்பு குறையும் பாத்துங்க. மகரத்துக்கு நல்ல டைம் அமைச்சு கொடுக்க போறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருங்க. இதுதான் மகரம். இந்த வைகாசி மாசம் பிறக்குது, உங்க வாழ்க்கையில தலைவிதியை மாத்தி கொடுக்குறாரு. உடல் உபாதானம் இருக்காது, மருத்துவ செலவு குறைஞ்சிரும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்தை பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது எடுத்தாலும் அந்த விடாம அந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பா அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை உத்திராடத்துல பிறந்தவங்க அதிகமா இருக்கும். நீங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க. இதான் உத்திராடத்துல முதல் பலன் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டீங்களே. நேர்மையான சிந்தனை, நேர்மையான குணம் தான் உங்கள்ட்ட இருக்கும். இப்ப உயர்ந்த பதவி, ஒரு பொறுப்பு உங்களுக்கு வரப்போகுது. மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு பொறுப்பு, அந்தஸ்து, கௌரவம் வரப்போகுது. திடீர் யோகம் உங்களுக்கு இருக்க போகுது. வேலையில இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா உண்டு.
இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு எல்லாமே வெற்றியா இந்த காலக்கொண்டு கொண்டு போவார். தொழில்ல, உத்தியோகத்துல, வருமானத்துல எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம் சார்ந்தப்பட்ட விஷயங்கள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே தேடி அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் யோகம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, எல்லா யோகமும் வரும். இனிமே தடைகள் இல்லை. ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு. ஒரு இடமாற்றம் பண்ணி நல்ல யோகத்தை பார்க்க போறீங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க, இதுலயுமே அன்பான குணம் இருக்குங்க. இதுலயுமே இவங்கள மாதிரி யாரும் பாசமா இருக்க முடியாது. நல்ல ஒரு பாசத்தை காட்டக்கூடிய குணம் இவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். தன்னுடைய குடும்பம், நண்பர்கள், பழக்க வழக்கம், மனைவி, இது மாதிரிலாம் ரொம்ப ஆசை காட்டுவாங்க. உங்களுக்கு எல்லாமே பாருங்க நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே நல்லா இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். திருவோணத்துல பிறந்தவங்க இந்த டைம் சூப்பர் டைம், எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. கூட்டு தொழில் எல்லாமே அழகா அமோகமா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறீங்க திருவோணத்துல பிறந்தவங்க. அடுத்து அவிட்டனத்துல பிறந்தவங்க, இதுலயுமே பாருங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த அவிட்டனத்துல பிறந்தவங்க தான். எப்போதுமே தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே நேசிக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் இது சேர்க்கலாம் அதிகமா ஆசைப்படுவாங்க. லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய ஆசை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. அதாவது எடுத்த உடனே என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு மூணாம் இடத்துல போயிட்டாரு. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், லாபம், வருமானம் இது எல்லாமே இந்த வைகாசி மாசத்துல அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல சிறு இடமாற்றங்கள், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலங்கள் உங்க பக்கம் தேடி வருது. போலீஸ், ராணுவம், மருத்துவர், டெய்லர் இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது பாருங்க இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய வைகாசி மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.